வணக்கம். Notice board three four six eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. வணக்கம் ஐயா, எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் நானும் எம்எஃப் எஸ்ஐபியில் மாதம் பணம் சேமிக்க முடியுமா? செகண்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் பணம் சேமிக்கும் அலுவலகம் எங்கு உள்ளது? மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியை பற்றி தெரியலை அப்படிங்கிறது வந்து that's not a problem. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அவேர்னஸ் வந்து கிடையாது. அதனால தான் நம்ம வந்து இப்போ ஈடி தமிழில் மெயினாக வந்து எவ்ரி டே மினிமம் வந்து ஒரு ரெண்டு வீடியோஸாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி போட்டுட்டு வராங்க. இது என்னத்துக்கு அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து இந்த அவேர்னஸை கொண்டு வரணும் அப்படிங்கிற இதுக்காக தான் பண்ணுறாங்க. ettamil மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்களும் நிறைய பேர் பா பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியை பற்றி தெரியலை அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட நீங்கள் பேசலாம். இப்போ ஒன்றா என்னோட பேசலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சார் எனக்கு நேரில் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது இருந்ததுன்னா அது கன்வீனியண்ட்டாக இருக்குன்னா எல்லா ஊர்லேயும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, எஸ்ஐபினா என்ன, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ ஒன்றா நியர்பையில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம், ஆர் நீங்கள் ஃபோன் பண்ணி வெளியில் ஊரில் இருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆளுங்கள்ட்டையும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இது வந்து அப்போ வந்து உங்களால் பணம் சேமிக்க முடியுமானா கண்டிப்பாக சேமிக்க முடியும். பணம் சேமிக்கும் அலுவலகம் எங்கே உள்ளது அப்படின்னதுன்னா ஒன்று வந்து மியூச்சுவல் ஃபண்டுடைய ஆஃபீஸ் வந்து மெயின் சிட்டியில் வச்சுருப்பாங்க, எல்லா ஊர்லேயும் கிடையாது. அதை தவிர கேம்ப்ஸ் அண்ட் கே ஃபின்டெக் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரார்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய அவங்கள்ட்டையும் ஆஃபீஸில் போனீங்கனாலும் அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது எங்களை மாதிரி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்த question Gemini V one eight two three அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஒரு கேள்வி, quant small cap fund lump sum ஒரு லட்சம் போட்டால் ஐந்து வருடத்திற்கு பிறகு எத்தனை ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து குவாண்ட் ஸ்மால் கேப் ஃபண்டாக இருந்தாலும் சரி, any small cap fund for that matter, the next five இயர்ஸில் மணி வந்து டபுள் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இங்கே டபுள் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா we are talking about only fifteen percentage வந்து காம்பவுண்டிங் தான் சொல்கிறோம். ஸோ ஒரு லட்ச ரூபா நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணால் ஈஸியாக ரெண்டு லட்ச ரூபா ஆகிடும். அதே டென் இயர்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா நாலு லட்ச ரூபா, ஃபிஃப்டீன் இயர்ஸ்னால் எட்டு லட்ச ரூபா, டுவெண்ட்டி இயர்ஸ்னால் பதினாறு லட்ச ரூபா வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் வந்து stay invested for a longer period of time. Sir please tell, is there any M F available for M S C I index அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எம்எஸ்சிஐ இண்டெக்ஸில் வந்து நிறைய ஃபண்ட்ஸ் கிடையாது. எடல்வைஸில் வந்து M I M S C I index domestic and world health care அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்குது. அந்த ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிடில் தான் வந்து லான்ச் பண்ணாங்க. பட் இது வரையும் because of the Covid வந்து லோ பேஸ் இருக்குது. அந்த ஃபண்டு இருபது பர்சன்டேஜ் வரையும் கொடுத்துருக்கு. ஸோ அந்த ரிட்டர்னை வச்சு பார்த்தீங்கன்னா it's not a bad fund. But நீங்கள் என்னத்துக்காக வந்து why you are specific about எம்எஸ்சிஐங்கிறது எனக்கு தெரியல. There are so many other funds which are doing very well. So நீங்கள் எம்எஸ்சிஐ இண்டெக்ஸ் ஃபண்டு நீங்கள் போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது.
அடுத்த question Bhagyaraj Chandran five six three five அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, actively management fund any example? சரி, நான் முன்னாடியே உள்ள வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஆக்டிவ் பேசிவ் அப்படிங்கிறதா இருந்ததுன்னா பேசிவ் ஆர் இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து எந்த ஃபண்ட் மேனேஜரும் இருக்க மாட்டாங்க. அது வந்து பேஸ்ட் ஆன் the index வந்து ஒரு தடவை அந்த ஃப்ரேம் ஒர்க் செட் பண்ணிட்டாங்க அப்படின்னதுன்னா அதில் வந்து day in and day out எந்த வேலையும் கிடையாது. வேற ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஒரு ஸ்டாக்கை வாங்கி விற்று இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட். ஸோ இதில் வந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன். ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து sixty five percentage of the investment வந்து அந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸில் இருந்தாலே it qualifies for a small cap fund. Remaining thirty five வந்து either the fund manager can hold it in small cap itself or mid cap or large cap, அது வந்து அவருடைய சாய்ஸ். இப்போ என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நம்ம என்ன எப்படி எடுத்துக்கலாம்னா ஒரு த்ரீ டைப்ஸ் ஆஃப் மார்க்கெட் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து market goes in a upward direction, market goes in a downward direction, market goes in a side way sideways அப்படிம்பாங்க. ஒரே இடத்துல இங்கேயும் இங்கேயும் பெருசாக மூவ்மெண்ட் இருக்கிறது கிடையாது, அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி மூணு தான் வந்து மார்க்கெட்டுடைய பிஹேவியராக இருக்கும். ஸோ இப்போ இந்த பேசிவ்லி மேனேஜ் ஃபண்டெல்லாம் எப்போ ஸ்கோர் பண்ணணுன்னா, மார்க்கெட் வந்து ஒன் வே அப் அப்படின்னு இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பேசிவ் ஃபண்டு தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். ஏன் அப்படின்னா ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் அறுபத்தஞ்சு தான் வந்து ஸ்மால் கேப் இருக்கும். இந்த ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் வந்து ஸ்மால் கேப் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மி. அப்போ மார்க்கெட் வந்து ஸ்மால் கேப் கேட்டகரி எல்லாமே மேலே ஏறுது அப்படின்னதுன்னா இது அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஏறுறதுக்கும் அது நூறு பர்சன்டேஜ் ஏறுறதுக்கும் obviously there's a huge difference. That is the reason இந்த ரீசன்ட் பாஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஆக்டிவ் மேனேஜ் ஃபண்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணலை, பேசிவ் தான் பண்ணுது அப்படிங்கிறதுனா என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இதுதான் ரீசன். ஏன்னா மார்க்கெட் வந்து அப்பப்போ ஏறி இறங்கி இருந்தால் கூட still we are in the bull run. Market வந்து மோ மோர் ஆஃப் அப்வர்ட் டைரக்ஷனில் தான் போயிட்டுருக்கு. புரியுதுங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கீழே இறங்குதுன்னு வச்சுங்க. இப்போ ம நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் மார்க்கெட் கீழே இறங்குதோ அப்போ எது வந்து அதிகமாக கீழே விழுந்திருக்குன்னா பேசிவ் ஃபண்டு தான். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கீழே விழும், இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கீழே விழும். த ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் மிட்லேயோ லார்ஜ்லேயோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த டவுன் சைட் ப்ரொடெக்ஷனை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மார்க்கெட் வந்து சைட்வே மூவ்மெண்ட்டில் இருந்தாலும் இதில் வந்து ஸ்கோர் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு வந்து will be better option. ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மானிட்டர் பண்ணுறதுனால டெஃபினட்டாக வந்து he is trying to generate more return. இந்த recent last three five ten fifteen இயர்ஸில் இந்தியாவை பொறுத்தவரை நிறைய ஃபண்டு வந்து ஆக்டிவ் மேனேஜ் பண்ண ஃபண்ட்ஸ் வந்து நிறைய ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.